பேரன்புடைய பெரியார்களே, பெரியார்களே, பூரா வயசான்ட்டு கிட்டுங்களே கண்ணுக்கு தெரியுது. இன்னும் இந்த கூட்டத்தில் வயசுக்கு வந்தவர்களே வராதவர்களே, நாம எப்படா வயசுக்கு வருவோம் அப்படி எண்ணி எண்ணி ஏங்கி கொடுக்கும் சின்னஞ்சிறு சிட்டுகளே, சிட்டுகளே, ஆயா சாக்கென்ன நோண்டிட்டு இருக்கிற வயசுக்கு வந்தியா இல்லையா? ஐயோ, புது வயசுக்கு தான் அந்த பிள்ளையாட்டு வெக்கம் கிளவி. ஆயா சரி போ, காது கேட்காத, காது கேக்குதா? அது கேட்டதுக்காவது இதுக்கு மேல. தந்தை தாய்மார்களே, இன்னும் கல்யாணம் ஆனவர்களே ஆகாதவர்களே, நமக்கு எப்படா நல்லதா போன் புடிச்சு கொடுப்பான் அப்படி ஏங்கி கொடுக்கும் வாலிப சிங்கங்களே, பிள்ளை பெத்தவர்களே பெக்காதவர்களே, ஆ அதற்காக இன்னும் முயற்சி செய்து கொண்டிருக்கும் நம்ம அருமை தம்பி தங்கை மாதர்களே, இன்னும் காலை சென்று மாலை வரை இந்த மண்ணியெல்லாம் பொன்னாக்கம் விவசாய பெருமக்களே, ஓய் அதே அதேதான் எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் விவசாய பெரிய குடி மக்களே, அனைவற்ற பேருக்கும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக இந்த பவுனி அண்டியான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.